நினையாத நேரம் இன்றே பிறக்கலாம். உந்தன் நிலையாத வாழ்க்கை இன்றே முடியலாம். நினையாத நேரம் இன்றே பிறக்கலாம். உந்தன் நிலையாத வாழ்க்கை இன்றே முடியலாம். தேவன் வர நேரலாம், உலகம் முடிவாகலாம். தேவன் வர நேரலாம், உலகம் முடிவாகலாம். நினையாத நேரம். கண்கள் அயர்கையில் கள்வன் வருகை போல் எந்த நேரமும் எதுவும் நடக்கலாம். கண்கள் அயர்கையில் கள்வன் வருகை போல் எந்த நேரமும் எதுவும் நடக்கலாம். உலகின் எல்லாமும் உனதான போதும் உன் ஜீவன் போனால் நன்மையாகுமா? பரலோக வாழ்க்கை பறிபோன பின்னே பல நூறு கோடி இருந்தும் லாபமா? அழிந்து போய்விடும் உலகம் வேண்டுமா? அவருடன் ஆளுகை நடத்த வேண்டுமா? அழிந்து போய்விடும் உலகம் வேண்டுமா? அவருடன் ஆளுகை நடத்த வேண்டுமா? நினையாத நேரம் இன்றே பிறக்கலாம். பணத்தின் ஆசையோ பதவி மோகமோ பந்த பாசமோ பாவச் சுமைகளோ, பணத்தின் ஆசையோ பதவி மோகமோ பந்த பாசமோ பாவச் சுமைகளோ, எதுவும் உன் வாழ்வை இருளாக்கக்கூடும். ஏமாந்து போவாய் வருகை நாளிலே. உலகம் கொண்டாடும் நன்மைகளெல்லாம் நீ எண்ண வேண்டும் குப்பை போலவே. சுகத்தை தேடினால் சோகம் நேரிடும், சுமைகள் நீங்கினால் சுலபமாகிடும். சுகத்தை தேடினால் சோகம் நேரிடும், சுமைகள் நீங்கினால் சுலபமாகிடும். நினையாத நேரம் இன்றே பிறக்கலாம். இந்த உலகில் நாம் காணும் துயரங்கள் இனி வரும் நன்மைக்கே இணையென்றாகுமா?
இந்த உலகில் நாம் காணும் துயரங்கள் இனிவரும் நன்மைக்கே இணையென்றாகுமா ? புதிதான வானம் பொன்னான பூமி போராட்டமில்லா உலகம் காணலாம். வரப்போகும் தேவன் நம்மை கொண்டு சேர்ப்பார் அவரோடு சேர்ந்தே ஆட்சி செய்யலாம். உலக வாழ்க்கையோ நிலையில்லாதது ஒளியிலே வாழ்வதே இனிமையானது. உலக வாழ்க்கையோ நிலையில்லாதது ஒளியிலே வாழ்வதே இனிமையானது. நினையாத நேரம் இன்றே பிறக்கலாம்.